Taste Daily. Taste the Daily.
ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவெளியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, Degam Sirakka Yogam உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ வரக்கூடிய பகுதிகளை நம்ம பார்க்க இருப்பது மிக முக்கியமான ஒன்றாக கருதப்படுகின்றது. காரணம், எல்லோருடைய உடலிலும் வைட்டமின்கள் சரியான விகிதத்தில் இருக்கணும். அந்த வைட்டமின் குறைபாடு ஏற்படும் பொழுது அதை சார்ந்த உறுப்புகள் சரியாக இயங்காத நிலை ஏற்படும். அப்போ ஒவ்வொரு வைட்டமினும் உடம்புல நன்றாக இயங்குவதற்கு உரிய பயிற்சிகள் என்ன, அதில் குறைபாடு ஏற்பட்டால் அதை எப்படி சரி செய்வது, அந்த மாதிரி இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது வைட்டமின் A குறைபாடு. இந்த வைட்டமின் A குறைபாடு யாருடைய உடம்புல இருக்கின்றதோ அவர்களுக்கு கண் பார்வை மங்கும். சில நபர்களுக்கு மாலை முதல் கண் தெரியும், இந்த மாலை கண் சொல்கிற பாருங்க, மாலை 6 மணிக்கு மேலே கண்கள் தெரியாத நிலை ஏற்படும். இந்த வைட்டமின் A ரொம்ப குறைபாடு ஏற்படும் பொழுது நாளாக நாளாக கண்களே தெரியாத அளவிற்கும் ஏற்படுகின்றது. அப்போ இதிலிருந்து மீள்வதற்கு நாம் என்ன பயிற்சி பண்ண போகிறோம்? நம்ம உடம்புல வைட்டமின் A நன்றாக இருக்கணும் அப்படின்னா அதற்குரிய முதிரைகள் என்ன, அதற்குரிய யோகாசனங்கள் என்ன? இந்த மாதிரி பயிற்சி செய்யும் பொழுது நமக்கு நிச்சயமாக எவ்வளோ வயதானாலும் கண்கள் நன்றாக இருக்கும். கிட்ட பார்வை, தூர பார்வை, கண்களில் நீர் வடிதல் அந்த மாதிரி பிரச்சனையே வராது. அப்போ நமது சித்தர்கள், குறிப்பாக மாமுனி பதஞ்சலி மகரிஷி, ஒவ்வொரு உறுப்புகளும் நன்றாக இயங்குவதற்கும் பயிற்சி கொடுத்திருக்கிறாரு. இந்த உடம்புல வைட்டமின்கள் எல்லாமே சரியாக இயங்குவதற்குரிய யோக முத்திரை பயிற்சிகளை கொடுத்திருக்கிறாரு. அவர் அந்த காலத்தில் ஆராய்ச்சி செய்து நமக்காக அளித்த அற்புதமான வரப்பிரசாதம். நம்பிக்கையோடு அதை பயிற்சி பண்ணுங்க. இந்த பயிற்சி மாணவ செல்வங்களுக்கு மிக உகந்தது, அலுவலகத்தில் வேலை செய்கின்றவர்களுக்கு மிக உகந்தது. தொடர்ந்து கம்ப்யூட்டரில் வேலை பார்த்து கொண்டே இருக்கின்றவர்கள், ஒரே இடத்தில் அமர்ந்து வேலை செய்கின்றவர்கள், அவர்களுக்கு எல்லாமே கண்கள், லிவருக்கு பாதிப்பு ஏற்படும். அப்போ வைட்டமின் A குறைபாடு ஏற்படத்தான் செய்யும். ஸோ இன்றைக்கு நாம் பயில்கின்ற இந்த முத்திரைகள், இந்த யோகாசனங்கள் நிச்சயமாக வைட்டமின் A குறைபாடை நீக்கி சிறப்பாக வளமாக வாழச் செய்கின்றது. இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது சுகாசனத்தில் பிராணமுத்திரை. அமர்ந்திருக்கக்கூடிய நிலை சுகாசன நிலை. கண்களை மூடிக்கொள்ளுங்கள். இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு 5 வினாடி யோக பயிற்சிகளை மன ஒருநிலைப்பாட்டோடு அமைதியாக பயிற்சி பண்ணணும். பொறுமையாக கண்களை திறந்து கொள்ளுங்கள். கைகளை முன்னாடி வச்சுக்கோங்க. பிராணமுத்திரை, மோதிர விரல், சுண்டு விரல், அதனுடைய மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. கை அப்படி முட்டியில் வச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளழுங்க. மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை.
இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மன மூச்சில் லயிக்கட்டும். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். இந்த முத்திரை செய்யும் பொழுது உங்களது உள் உணர்வு லிவருக்கும் கண்களுக்கும் நல்ல பிராண சக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். லிவர் நன்றாக சக்தி பெற்று இயங்குவதாக எண்ணுங்கள். உடலில் வைட்டமின் A அதனுடைய குறைபாடுகள் நீங்கி சிறப்பாக அதனுடைய விகிதத்தில் இயங்குவதாக எண்ணுங்கள். அந்த முத்திரை செய்யும் பொழுது நமது உணர்வு எப்படி இருக்கின்றதோ அதை பொறுத்து தான் நமக்கு அதனுடைய பலன்கள் கிடைக்கும். அப்போ வைட்டமின் A குறைபாடு நீங்குவதற்காக இந்த முத்திரை செய்கின்றோம். அந்த உணர்வோடு இந்த முத்திரையை ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த முத்திரை கருட முத்திரை பண்ண போகிறாங்க. எப்படி பண்ணுறாங்கன்னு பார்த்துக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளிழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 டைம்ஸ். Then normal breathing. இந்த முத்திரை செய்யும் பொழுதும் கண்களுக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். வைட்டமின் A அதனுடைய குறைபாடு சரி செய்வதாக எண்ணுங்கள். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். வைட்டமின் A குறைபாடு அதிகமாக உள்ளவங்க 5 மினிட்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். மற்றவர்கள் 2 நிமிடம் பயிற்சி பண்ணாலே போதும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை முஷ்டி முத்திரை பண்ண போகிறாங்க. 4 விரல் மடிச்சுக்கோங்க. கட்டை விரல் வெளியே மோதிர விரலை படுற மாதிரி வச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். இந்த முத்திரை செய்யும் பொழுது நமது உணர்வு உடலில் வைட்டமின் A குறைபாடு இந்த முத்திரையின் மூலமாக தீர்க்கப்படுகின்றது. கண்களுக்கு நல்ல பிராணசக்தி கிடைக்கின்றது. லிவருக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைக்கின்றது. இதய துடிப்பு சீராக இருக்கின்றது. அந்த உணர்வோடு பிராக்டிஸ் பண்ணணும். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த 3 முத்திரையும் அர்த்த பத்மாசனத்தில் பண்ண போகிறாங்க. கால் நீட்டி ஒரு கால் மட்டும் போட்டுக்கோங்க. நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. முதல் முத்திரை பிராண முத்திரை. மோதிர விரல், சுண்டு விரல், அதனோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை.
Then normal breathing. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் கட்டும். வைட்டமின் A குறைபாடு இந்த முதிரையின் மூலமாக நீங்குவதாக எண்ணுங்கள். கண்களுக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். லிவருக்கு நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை கருட முத்திரை. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் கட்டும். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். இந்த முத்திரை செய்யும் பொழுதும் உடலில் வைட்டமின் A குறைபாடு சமப்படுத்துவதாக, சமமாகுவதாக எண்ணுங்கள். கண்களுக்கு நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த முத்திரை முஷ்டி முத்திரை. 4 விரல் மடிச்சுக்கோங்க. கட்டை விரல் வெளியே வச்சுக்கோங்க. மோதிர விரலை டச் பண்ணுற மாதிரி கைகளை அப்படி மடியில் வச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். இந்த முத்திரை செய்யும் பொழுது நம் உடலில் வைட்டமின் A குறைபாடு சமப்படுத்துவதாக எண்ணுங்கள். லிவருக்கு நல்ல பிராணாற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே சுகாசனத்துக்கு வந்துட்டு வஜ்ராசனம் போட்டுக்கோங்க. வஜ்ராசனத்தில் இந்த முத்திரை செய்ய போகிறாங்க. வஜ்ராசனம் போட முடிந்தவர்கள் வஜ்ராசனத்தில் ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். பலன்கள் இரட்டிப்பாக கிடைக்கும். இப்போ பிராண முத்திரை, மோதிர விரல், சுண்டு விரல், அதனுடைய மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. கை எப்படி மடியில் வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். இந்த முத்திரை செய்யும் பொழுது நமது உடலில் வைட்டமின் A குறைபாடு சரியாகுவதாக, சமப்படுத்துவதாக எண்ணுங்கள். கண்களுக்கு, லிவருக்கு நல்ல பிராணாற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கருட முத்திரை, மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை.
Then normal breathing. இந்த முத்திரை செய்யும் பொழுது நம் உடலில் வைட்டமின் A குறைபாடு சரியாக சமமாக இயங்குவதாக எண்ணுங்கள். கண்களுக்கு, லிவருக்கு நல்ல சக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ முஷ்டி முத்திரை பண்ண போகிறாங்க. 4 விரல் மடிச்சுக்கோங்க. கட்டை விரல் வெளியே மோதிர விரலை டச் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. கட்டை விரல் வந்து மோதிர விரலை டச் பண்ணட்டும். கை அப்படி மடியில் வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். இந்த முதிரை செய்யும் பொழுது வைட்டமின் A குறைபாடுகள் நமக்கு உடலில் நீங்குவதாக, சமமாக இருப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே சுகாசனத்துக்கு வந்துட்டு புஜங்காசனம் பண்ண போகிறாங்க. சுகாசனத்துக்கு வந்துக்கோங்க. இது குப்புறப்படுத்து செய்யக்கூடிய ஒரு ஆசன நிலை. 2 கால் சேர்த்து வச்சுக்கோங்க. கை ஜஸ்ட் கிட்ட வச்சுக்கோங்க. மெதுவாக ரைஸ் பண்ணுங்கள். மூச்சு உள்ள இழுத்துட்டு 1 2 3 4 5 6 7 8 9 10. ப்ரீத் அவுட் பண்ணிவிட்டு மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு முறை மெதுவாக மூச்சு உள்ள இழுத்துட்டு மெதுவாக ரைஸ் பண்ணுங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10. ப்ரீத் அவுட் பண்ணிவிட்டு மூச்சு வெளியே விட்டுட்டு மெதுவாக ரிலீஸ் பண்ணிக்கோங்க. பொறுமையாக எழுந்து சுகாசனத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த பயிற்சிகளை இடைவிடாமல் காலை மாலை ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வாங்க. வீட்டில் உள்ளவர்கள் மதியமும் சாப்பிடுவதற்கு முன்பாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். மிக நல்ல பலன் கிடைக்கும். வைட்டமின் A குறைபாடு நீக்கக்கூடிய நிலை கிடைக்கும். அது உடம்புல சரியாக இயங்கும். கண் பார்வை நன்றாக இயங்கும். இதோடு சேர்த்து மஞ்சள் கரிசலாங்கண்ணி கீரை, முருங்கை கீரை உணவில் எடுத்துக்கொள்ளுங்கள். இரவு 10 மணி முதல் காலை 4 மணி வரை ஒரு ஆழ்ந்த நிதிரை இருக்கணும். இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. நிச்சயமாக வைட்டமின் A குறைபாடு நீங்கி வளமாக நலமாக வாழலாம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.